ஒரு ஆர்ப்பாட்டம் போடுறோம்னா என்னதான் சொல்றாங்க கேளுங்களேன். யாரும் பதுக்க கூடாது, ஆனா பெருநிறுவனங்களுக்கு அந்த தடை அல்ல அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கங்க. நாம் தமிழர் கட்சி சொல்லுது இவங்க அரசியல் பண்றா நீங்க நினைக்காதீங்க. யோசிச்சு பாருங்களேன். நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு இல்ல, நான் சொன்ன மாதிரி வெங்காயம் இல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்? 1,40,000 ஆக்குவான். நீங்க 70,000 ரூபாய்க்கு செலவு பண்ணுவீங்க, 50,000 வாங்கிட்டு நாக்கு நக்கிறதுக்கா? அப்ப என்ன அர்த்தம்? நீங்க 1 லட்சத்துக்கு விலை வைக்க போறீங்களா? 10,000 முன்பணம் அப்படி ஆசை காமிக்கிறது. நாய்க்கு ரொட்டி போடுற மாதிரி. நாங்க நாய்களா? நாங்க புலிகள்ரா. நாங்க இதை விடவே மாட்டோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த புதிய வேளாண் சட்ட திருத்தத்தை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. இது முதல் ஆர்ப்பாட்டம் இல்ல. மசோதாவா வரும்போதே நாங்க ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தோம், வீரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். என் மக்களுக்கு நாங்க தான் போராடணும், அந்த உரிமையோட நாங்க போராடுறோம். அதுக்கு முன்னாடி இந்த மக்கள் முதல்ல இந்த சட்டம் என்னதான் சொல்லுது, அதை நாங்க எதுக்கு போராடணும் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிறத நான் விரும்புறேன். பிஜேபி அரசு, ஆளும் அரசு என்ன சொல்லுது? இதனால மக்களுக்கு ரொம்ப நன்மை வரும், விவசாயிகளோட வாழ்வு வந்து வாழ்வாதாரம் கூடும். சொட்டுனா விற்கிறவன் சொல்லுவாள், வாங்குங்க சிறப்பா இருக்கும், இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும்னு. ஆனா நீங்க வாங்கி போய் துவைச்சிங்கன்னா ஒரே நாள்ல வேஸ்டா போயிடும். அது மாதிரி பிஜேபி அரசு நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நாங்க படிச்ச பிள்ளைங்க தெளிவா நாட்டுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா இருக்கிற பிள்ளைங்க நாங்க சொல்றோம். இதனால என்னென்ன கேடு வரும்? நாங்க கேட்கிற கேள்வி ஒண்ணு காச்சும் இதே இடத்துல கூட்டம் போட்டு ஆளும் அரசு பதில் சொல்ல முடியுமா? இது 1955 சட்டம் வருது. என்ன சட்டம் வருது? அத்தியாவசிய பொருள், அந்த வெங்காயம், தக்காளி, இந்த பொருள் என்ன வந்து வியாபாரிகள் வந்து பதுக்கி வச்சுக்கிறாங்க. பதுக்கி வச்சுக்கிட்டா என்ன ஆகுது? தானாகவே வந்து தட்டுப்பாடு கூடுது. தட்டுப்பாடு கூடுனா என்ன ஆகும்? தானாவே விலை உயரும். விலை உயர்ந்தா ஏழ்மையான மக்கள் அன்றாட காட்சிகள் அந்த உணவை வாங்க முடியாத சூழ்நிலை வரும். அதனால வறுமை வரும், அதனால மக்கள் இறப்பாங்க. இந்த கொடுமை தாங்க முடியாம தான் அப்ப இருந்த அரசு 1955 இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. என்ன சட்டம்? யாருமே வந்து அத்தியாவசிய பொருளை வந்து பதுக்க கூடாது அப்படின்னு ஒரு சின்ன சட்டம். அது வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இப்ப என்ன திருத்தம் பண்றாங்க? இப்ப யாருனாலும் பதுக்கிக்கிறலாம் அப்படிங்கறத இந்த சட்டத்தோட சுருக்கம். எப்படி 1955 வந்த சட்டம் என்ன சொல்லுது? யாரும் பதுக்க கூடாது, இதுதான் சட்டம். இப்ப என்ன சொல்றாங்க? மக்கள் யாரும் பதுக்க கூடாது, ஆனா பெருநிறுவனங்கள் பதுக்கிக்கலாம். அப்ப இந்த சட்டம் யாருக்கு? தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கங்க. நாம் தமிழர் கட்சி சொல்லுது இவங்க அரசியல் பண்றா நீங்க நினைக்காதீங்க. யோசிச்சு பாருங்களேன். இந்த சட்டத்தை திருத்த வேண்டிய அவசியம் என்ன? இப்ப தானாகவே பதுக்கலாம்னு சொன்னா அதானி அந்தானி எல்லா இதையும் வாங்கி வச்சுக்கிருவாங்கல்ல, தானாவே விலை உயரும்ல. அப்ப அந்த சட்டத்துல என்ன சொல்லுது? யாரும் பதுக்க கூடாது, ஆனா பெருநிறுவனங்களுக்கு அந்த தடை அல்ல அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. இதை நல்லா புரிஞ்சுக்கிறோம். நாங்க வந்து சும்மா சாதாரணமா எப்ப பார்த்தாலும் பிஜேபி எதுக்குறோம் இல்ல, பிஜேபியை எதுக்குற மாதிரியே இருக்கிறாங்க. ஏன்னா அது மக்களுக்கான கட்சியே அல்ல, அது மனித குலத்துக்கு எதிரியான கட்சி. அதை எல்லா படிச்ச பிள்ளைகளும் புரிஞ்சுக்கிறோம். நாங்க ஏன் படிச்ச பிள்ளைனா ஏன் அரசியலுக்கு வர்றோம்? அரசியல் சரியில்லை, இதை மாத்திர ஒரே உரிமையும் தகுதியும் படிச்ச பிள்ளை எங்களுக்கு தான் இருக்குது. அதனால உங்களை நம்பி தான் இருக்கிறோம். நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம் போடுறோம்னா என்னதான் சொல்றாங்க கேளுங்களேன்.
தப்பாவே இருந்துட்டு போது கேளுங்க, அதை பத்தி விமர்சிங்க, பிரச்சனை இல்லை. முதல் சட்டம் அந்த 1955 வந்த சட்டத்தை சொன்னேன். ரெண்டாவது சட்டம் என்ன சொல்லுது? இந்த ஒரு விளைபொருளை நீங்க எங்கேனாலும் விற்கலாம். இப்ப என்ன தமிழக அரசுல என்ன சட்டம் இருக்குது? ஒரு விவசாயி வந்து ஒரு பொருளை விற்கணும்னா எங்கேனாலும் விற்க முடியாது. ஒரு ஒழுங்குமுறை கூடம்னு ஒண்ணு இருக்கு, அங்க போகணும். விவசாயி வருவான், விற்பனை செய்யற வியாபாரி வருவான், ஒரு வேளாண் அதிகாரின்னு ஒருத்தவன் இருப்பான். இந்த 3 பேருக்கு இடையில விவசாயி ஒரு விலையை சொல்லுவான். இந்த வந்து ஒரு 500 ரூபா ஒரு மூடை அப்படின்னு சொல்லுவான். உடனே விவசாயி உடனே ஏழை விடுவாங்க. ஒரு குறைஞ்சபட்ச விலை கிடைக்கிறதுக்கு உத்தரவாதம் கிடைக்கும். விவசாயி வருவான், விற்பான், போவான், மறுபடியும் விவசாயம் பண்ணுவான். ஆனா இப்ப வந்த சட்டம் என்ன சொல்லுது? நீங்க அந்த ஒழுங்குமுறை கூடத்திலையும் விற்கலாம், வெளியிலையும் விற்கலாம். வெளியில எங்க விற்பா? அப்ப இஷ்டத்துக்கு பதுக்கலாங்கிறதான மறுபடியும் அர்த்தம். எங்கனாலும் விற்கலாம்னா எங்க போய் விற்போம் நம்ம? அதோட சேர்த்து என்ன சொல்றாங்க, இந்தியால இங்க இருந்து காஷ்மீர் வரை விற்கலாமா? எங்க நம்ம இங்க இருந்து பக்கத்துல இருக்கிற மாவட்டத்துல போய் விற்க முடியல. விவசாயம் நம்ம எல்லாரும் கோடீஸ்வரனா இருக்கிறதா இப்ப இங்க பேசிக்கிறாங்க. எல்லாரும் ஏழையாவும் வறுமையிலையும் வச்சுக்கிட்டு எங்கனாலும் போய் வீங்க அப்படின்னு சொன்னா கோவம் வருமா வராதா? எங்கிற மாதிரி பிள்ளைகளுக்கு பக்கத்து ஊர்ல போய் விற்க முடியல, நீங்க காஷ்மீர் வர போய் வீங்க, யாரால விற்க முடியும்? அப்ப என்ன பண்ணுவேன், என்ன பண்றான், காஷ்மீர்ல வடநாட்டுக்காரனா வந்து இங்க விற்கலாம், இங்க வந்து நம்ம வியாபாரம் பண்றதை இவன் விலை கொடுத்து வாங்கிடலாம். இப்ப இருக்கிற சட்டப்படி வாங்க முடியாது. திடீர்னு ஒரு வறுமை வருது. அப்ப தமிழக அரசு என்ன முடிவு எடுக்கும்? ஏன் மக்களுக்கு அரிசி வேணும், நான் கொடுக்க முடியாது, இந்த சட்டம் திருத்தத்துக்கு முன்னாடி பண்ணலாம், இப்ப பண்ண முடியாது. இதனால என்ன பெரிய பிரச்சனை வருது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரேஷன் கடையில இனிமே அரிசி கிடைக்காதுங்க இந்த சட்டம் வந்தனால. யாருனாலும் வாங்கிட்டு போகலாம், எங்கனாலும் விற்கலாம்னா என்ன பண்ண முடியும்? இது பாருங்க, ரொம்ப எவ்வளவு கேவலமான சட்டம், மக்களுக்கு எதிரானது, இது மனித குலத்துக்கு எதிரான சட்டம். இதுக்கு அடுத்து என்ன சொல்றா, மூணாவது திருத்தத்துல என்ன சொல்றாங்க, யாருனாலும் வந்து விவசாயம் பண்ணலாம், கார்பரேட்டுக்கு நீங்க வந்து ஒரு பெருநிறுவனம் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கலாமா? நல்லா அதுல என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் வந்து ஒத்திகை எடுப்பா, எடுக்குமே என்ன சொல்லுவா, நீங்க 1 லட்சத்துக்கு விளை வைக்க போறீங்களா, 10,000 முன்பணம் அப்படி ஆசை காமிக்கிறது. நாய்க்கு ரொட்டி போடுற மாதிரி. நாங்க நாய்களா, நாங்க புலிகள்ரா, நாங்க இதை விடவே மாட்டோம், சத்தியமா விட மாட்டோம், உயிரே போனாலும் இந்த சட்டத்தை விட மாட்டோம். சோறு இல்லாம வாழ்ந்த கிளிக்கவா போறீங்க நீங்க? வர்ற கோபம் வருது, புரிஞ்சுக்கங்க. நான் என்ன பண்றேன், அந்த சட்டத்துல 10,000 கொடுப்போம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரி எளிமையா. 1 லட்சம் அதுல வந்து விளை வச்சா உங்களுக்கு 1 லட்சம் பணம் கொடுக்கணும் விவசாயிக்கு. என்ன பண்ணுவான் பெருநிறுவனம், அவனுக்கு 10,000னா காசா? காசே இல்லை. அவன் வந்து 10,000 கொடுத்துட்டு ஒப்பந்தம் போட்டுட்டு நீங்க வந்து இதை நீங்க விளை வச்சு எனக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவானா. விளை வச்சு கொடுப்போமா, அவன் எடுத்துட்டு போய் 90 நாள் அதை குவாலிட்டி பார்ப்பானா, அதை செக் பண்ணுவானா. அந்த உருளைக்கிழங்குனா உருளைக்கிழங்கு இந்த அளவுல இருக்கணும், இந்த வெயிட்ல இருக்கணும். ஏடா உருளைக்கிழங்கு இயற்கை விளைவிக்கிறது, நம்ம எப்படி மாற்ற முடியும்? இது என்ன அர்த்தம்? மறுபடியும் மரபணுக்கு மாற்றம் கொண்டு வர்றதுக்கு. அப்ப என்ன பண்ணுவான், இப்படி வரலையா அப்ப ஏன் விதையை போடு, அதுதான் நல்லா வரும்னு சொல்லி ஏமாத்துறது. அப்புறம் நம்ம நிலத்துல அவன் கொடுக்குற விதை தானே போட முடியும். அப்ப நம்ம விதையை வித்துட்டோம்ல, முன்னாடியே வித்துட்டோம், இப்ப மறுபடியும் அதுக்கு திட்டமிடுறான். அப்ப என்ன பண்ணுவான், போய் 90 நாள் சென்று என்ன சொல்லுவான், நான் சொன்ன மாதிரி இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு இல்லை, நான் சொன்ன மாதிரி வெங்காயம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவேன், 1,40,000 ஆக்குவான். நீங்க 70,000 ரூபாய்க்கு செலவு பண்ணுவீங்க, 50,000 வாங்கிட்டு நாக்கு நக்கிறதுக்கா? அப்ப என்ன அர்த்தம்? மறைமுகமா விவசாயம் இருக்கக்கூடாது, மக்கள் செய்யக்கூடாது, தற்சார்பு பொருளாதாரம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த மண்ணுல தற்சார்பு பொருளாதாரத்தை பத்தி பேசின ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதோட முக்கியத்துவம் என்ன? அவன் உழைச்சு அவன் சாப்பிட்றான், நீ எதுக்கு மித்தவன் நம்பணும்? யோசிச்சு பாருங்க. வர்ற கோபத்துக்கு எதாவது பண்ணிடலாம் தோணுது. எவ்வளவு கோபம் வருது மடங்கு. என்ன கொடுமை இதுனா? ஒரு அரசியல் கூட பண்ண முடியலையா நம்மளுக்கு? ஒரு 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 விவசாயம் பண்ணக்கூடாது, எது எல்லாத்தையும் தொடர்றது, மனுஷன் வாழவே கூடாது. நாம் தமிழர் கட்சின்னு இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் உயிர் போற வரைக்கும் போராடுவோம். அதை மட்டும் சொல்லிக்கிறோம். நீங்க ஓட்டு போடுங்க, போடாம போங்க, நான் மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுறது உழைக்கிறது என் கடமைன்னு நான் இருக்கிறேன், அவ்வளவுதான். அதை நீங்க எல்லாரும் அரசியலை புரிஞ்சுக்கிறணும், மக்கள் சரியான அரசியலை தேர்ந்தெடுக்கணும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
எனக்கு முன்பு பேசிய தம்பி சட்டமன்றத்தினுடைய வேட்பாளர் உங்களுக்காக உழைக்கக்கூடியவர், உண்மையவே பேசினார். நீங்க பார்த்திருப்பீங்க. உண்மையா இருக்கிறவங்களுக்கு தான் கோபம் வரும். ஏன்னா தொகுதியினுடைய ஒரு வேட்பாளர் இருக்கிறாரு. இந்த பகுதி வந்து ஒரு விவசாய பகுதியா இருக்கு. அப்ப இந்த விவசாய பகுதியை காப்பாற்றணுங்கிற எண்ணம் தோழர் ஜவஹர் சுப்பிரமணியன் அதிகமா இருக்கு. அதனுடைய காரணத்தினாலதான் இந்த விவசாய சட்டம் உழவர்களை ஒடுக்கக்கூடிய ஒரு சட்டத்தை வந்து இந்திய அரசு கொண்டு வருது. அந்த கோபத்துல தான் தம்பி ஜவஹர் சுப்பிரமணியன் வந்து அவ்வளவு வேகமாக அவ்வளவு கோபமாக அவங்க பேசினாங்க.